எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லுவதில் அதிக சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட நான் இணைந்திருப்பது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. நீங்கள் என்னோடு கூட இணைந்திருப்பது எனக்கு அதை விட சந்தோஷம். கர்த்தர் எழுப்பி கொடுக்கிற நல்ல சாட்சிகளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது 1 சாமுவேல் 25:39 சொல்கிறது, பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொல்லாப்பு செய்யாதபடிக்கு தடுத்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு சில காரியங்களை நாம் செய்கிறோம், துணிகரமாய் சில காரியங்களை செய்கிறோம். கர்த்தருக்கு நல்லா தெரியும் இது பிடிக்காத காரியம் நம்ம செய்யக்கூடாதுன்னு. ஆனால் சில காரியங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தரே நம்மை தடுத்து நிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்கள் மேற்கொள்ள முடியாத காரியங்களாய் இருக்கலாம், சகிக்க முடியாத காரியங்களாய் இருக்கலாம், இதை எப்படி சமாளிப்போம் என்று தெரியாத காரியங்களாய் இருக்கலாம், இதை எப்படி மேற்கொள்வோம் என்று தெரியாத காரியங்களாய் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது நன்மையானாலும் தீமையானாலும் தேவ சித்தத்தின்படி நாம் செய்யும் பொழுது கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் வரும் பொழுது கர்த்தர் அதை செய்யவும் அதை தடுக்கவும் அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஒருவேளை நாம் தவறி பாவம் செய்கிறோமே ஆனால் கர்த்தர் அதை தடுத்து நிறுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே என்று சொல்லி அவர் தடுத்து நிறுத்துவார். அப்படி கர்த்தர் நம்மை தடுத்து நிறுத்தும் பொழுது நீங்களும் நானும் கர்த்தரை உயர்த்தி அவரை மகிமைப்படுத்த எதுவாயிருக்கும் பிரியமானவர்களே. யாரை அவர் தடுத்து நிறுத்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. 119ஆம் சங்கீதம் 11வது வசனம் சொல்லுகிறது, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். தாவீது அழகாய் சொல்லுகிறார், சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். என்ன சொல்றார் தெரியுமா? நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். எது தடுத்து நிறுத்துகிறதாம்? கர்த்தருடைய வார்த்தையை. நீ கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்க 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 அந்த வார்த்தையோடு நம் இணைய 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 நன்றாய் கவனியுங்கள். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி பாவம் செய்யாதபடி பாதுகாக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவுள்ள கரம் தாங்கி நடத்தட்டும், எல்லா இடுக்கண்களுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் மகிமையான தெய்வம் மகிமையான காரியங்களை செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைக்கும் கர்த்தாவை சோதரம் தடுத்து நிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஒரு வேலையின் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் கர்த்தாவை தவறி நிற்கிறார்களோ அத்தனை பேரையும் தடுத்து நிறுத்துவீராக, ஒவ்வொருடைய வழியும் சீர்படுத்துவீராக, ஸ்திரப்படுத்துவீராக, பலப்படுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை இருதயத்திலே வைத்து உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி ஆண்டவரே உம்முடைய வழிகளில் நடக்க கர்த்தர் கிருபை தாரும், மேன்மைப்படுத்தி நிலை நிறுத்தும். இந்த நாளின் பிள்ளைகள் கைட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆசீர்வதியும் கனப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்துக் கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியா இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.